ரெண்டாவது ராதிகா சிஸ்டர், உங்கள் சேனலை பார்த்து தான் லைவ் போட ஆரம்பித்தேன். Now six four seven subscriber brother, thank you sister. ஆக்சுவலாக வந்து நீங்கள் லைவ் போடும்போது கண்டென்ட் மாற்றி மாற்றி போடுங்க, ஒரே கண்டென்ட் போடாதீங்க. அப்படியே ஒரே கண்டென்ட் போடுற மாதிரி இருந்தாலும் விடுகதையில் போடுற மாதிரி இருந்தால் லெட்டர் சைஸ் மாற்றுங்க, பேக்ரவுண்ட் மாற்றுங்க, தம்ப்நெயில்லாம் மாற்றி போடுங்க. சேம் எல்லாம் ஒரே மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு ரீயூஸ்டு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் மாற்றி மாற்றி போடுங்க, சரிங்களா? R K bro, B Com very nice. நீங்கள் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், நம்ம இங்கே பார்க்கலாம். I need one K G, we can take eight எட்டு பவுன் தாங்க இங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு வர முடியும். நம்ம ரூல் இருக்குது. அதுக்கு மேலே எட்டு வந்தீங்கன்னா நம்ம வரி கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம இந்தியாவிலே வாங்கிக்கலாம். இங்கேருந்து வாங்கிட்டு வர கோல்டுக்கு வந்து அங்கே வேல்யூ அந்த அளவுக்கு இருக்காது. சென்னையிலேருந்து குணா, ஹாய் குணா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? வணக்கம். பிகாம் முடிச்சிருக்கீங்க ஆர்கே அப்படின்னா நீங்கள் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக பார்க்கலாம். இம்போர்ட் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு நாட்டுக்கு இறக்குமதி ஏற்றுமதியில் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பாங்க. இந்த கண்ட்ரியில் அதை கேட்குறாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பார்க்கலாம். சிஸ்டர் ஈஸ்வரி சிஸ்டர் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. ஸோ நம்ம வந்து ஆஃப்ரிக்கா சம்மந்தமாக நிறைய பார்த்துட்டு இருக்கோம். நேற்று ல லைவாக பீச்சில் நம்ம உங்களுக்கு நம்ம பார்த்தோம்ல, பீச்சை பார்த்தோம். ஸோ இப்போ வந்து நண்பர்கள்ட்டெலாம் பேசலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு லைக்கை போடுங்க. உங்களுக்கு வந்து சேனல் சம்மந்தமாகவோ இல்லை ஆஃப்ரிக்கா சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக கேட்கலாம். குணா சிஸ்டர், குணா பிரதர் அண்ணன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் லைவ் வந்து ரொம்ப நாள் ஆகுது. ஆமாம் ப்ரோ, இங்கே வந்து வேலை கொஞ்சம் ஹெ ஹெவி டைட். ஆக்சுவலாக வந்து சீசன் டைமில் வந்து மாத்திரை உற்பத்தி அதிகமாக இருக்கும். அதுபடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கே மெடிசன்ஸ் உற்பத்தி ரொம்ப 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 தேவை அதிகமாக இருக்கிறதுனால என்னால் லைவ் வர முடியல. ஏன்னா ஒர்க் அவர் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு, பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சாரி, மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்கள் எல்லாம் லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம ஆஃப்ரிக்கா சம்மந்தமாக நிறைய பார்க்குறோம். ஸோ சேனல் சம்மந்தமாகவும் பார்த்துட்ருக்கோம். யூடியூப் சேனலில் எப்படி சீக்கிரமாக மானிட்டேஷன் பண்ணுறது, யூடியூப் சேனலில் வாட்ச் அவர் எப்படி அதிகமாக கொண்டு வர்றது சீக்கிரமாக, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். நீங்கள் தாராளமாக கேட்கலாம். உங்கள் உங்களுக்கு ஒரு முறை ஐடி ஹேக் ஆச்சு, ஹேக் ஆகிடுச்சு ப்ரோ. அந்த மாதிரி எனக்கும் ஹேக் ஆகிடுச்சு. என்னோடய ஐடியில் பேட் கமெண்ட் போட்டுட்டாங்க. அப்படியா கவின் ப்ரோ? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய இம்மிடியட்டாக உங்களுடைய மொபைல் இமெயில் ஐடி வந்து வேறு எங்கேயோ லீக் ஆகிருக்கு. நீங்கள் அதை கிளியர் பண்ணிட்டீங்களா கவின் ப்ரோ? இல்லை நான் ஹெல்ப் பண்ணணுமா ஏதாவது? ராதிகா சிஸ்டர், நாங்கள் துபாயில் இருக்கோம். ஓ சூப்பர் சிஸ்டர், ரொம்ப சந்தோஷம். No experience Anna, I am experience only in finance side only Anna. R K bro, இங்கே வந்து ஃபினான்ஸ் சைடில் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா இங்கே ஆஃப்ரிக்காவில் வந்து வேலை கம்மி தான். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வந்து கொஞ்சம் ட்ரைன் அப் ஆகிடுங்க. ஒரு ஒன் இயர் கூட நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுங்க. அதோட தேவை நிறைய இந்த ஆஃப்ரிக்கா கண்ட்ரியில் எல்லா கண்ட்ரிலையுமே இருக்குது. வாண்டட் இருந்துகிட்டே இருக்கும். முடிஞ்சால் நீங்கள் அதை கொஞ்சம் ட்ரைன் அப் ஆகிடுங்க.
Guna sister, sorry Guna brother, அண்ணன் நான் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, எந்த ஊரில், இப்போ எந்த ஊர், என்ன கிழமை? ஆக்சுவலாக நான் வந்து வெஸ்ட் ஆஃப்ரிக்காவில் கானாவில் இருக்கேன். ஸோ இங்கே திங்கக்கிழமை ஈவினிங் அஞ்சரை மணி ஆயிடுச்சு. ஈஸ்வரி சிஸ்டர் ப்ரோ, ரெண்டு சேனலும் லைவ் போதும். ஆமாம் சிஸ்டர், சூப்பர் சிஸ்டர். ஆமாம், ரெண்டுத்துலேயும் தான் போயிட்டுருக்கு. சந்தோஷம். நான் பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணிட்டேன்னா இதுக்கு மேலே ஏதாச்சும் பண்ணணுமா? ஆமாம், நீங்கள் பாஸ்வேர்டு மாற்றினதுக்கப்புறம் மறுபடியும் உங்களுடைய கூகுள் அக்கௌண்ட் வந்து வேறு எந்தெந்த மொபைலில் ஆக்டிவேட் ஆச்சோ அந்த மொபைல்லாம் டெலீட் பண்ணுங்கள். பாஸ்வேர்டு மாற்றிட்டாலே போதும். அடிஷ்னலாக இன்னொன்று, பாஸ்வேர்டு வேறு யாருக்கும் ஷேர் பண்ணாமல் இருங்க. அடிஷ்னலாக நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்தெந்த மொபைலில் எந்தெந்த சிஸ்டத்தில் வந்து உங்களுடைய லொக்கேஷனோட வரும், உங்களுடைய கூகுள் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். அதெல்லாம் நீங்கள் பிளாக் பண்ணிவிடுங்க. அது பண்ணாலே ஓகே. இல்லை நீங்கள் வந்து மாற்றிட்டாலே ஓகே தான். ஸோ ஆக்சுவலாக நம்ம வந்து என்ன பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா, நம்ம ஆஃப்ரிக்காவுக்கு வந்தம்போது இங்கே ஹர்மத்தான் டைமில் நம்ம வந்துட்டோம். ஹர்மத்தான் டைமில் இது லைவ் தானே Raj? S S S Raj R D S Devi sister. ஆமாம், இது லைவ் தான். ஏன் இப்படி கேட்குறீங்கன்னு தெரியலையே. லைவ்ல தான் பேசிகிட்டு இருக்கீங்க. இங்கே வந்து ஆஃப்ரிக்காவில் ஃபைவ் தேர்ட்டி, அதாவது நம்ம இந்தியா மாத டைம் படி பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணி ஆயிடுச்சு. முருகன் துணை, யூடியூப் எவ்வளோ சம்பாதிக்க முடியும்? பிகினிங் பிகினிங்கில் வந்து நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினச்சி யூடியூப்பில் வந்தீங்கன்னா கஷ்டம் முருகன் துணை. நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களால் பிகினிங்கில் எதுவும் பண்ண முடியாது. இதோட க்ரோத்து, இதோட ரிசல்ட் எப்போ உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா, நல்ல ஹார்ட் ஒர்க் போட்டு ஒரு ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபருக்கு அப்புறம் ஒரு ஆவரேஜாக வந்து இன்கம் வரும். அதுக்கப்புறம் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் நல்ல ரீச் இருக்கும். ஸோ அதனால் வந்து இப்போது இமிடியேட்டாக உடனே நீங்கள் வந்து சம்பாதிக்கணும்னு நினச்சி யூடியூப்பில் வராதிங்க. எனக்கு இந்த மாதிரி ஊரெல்லாம் போகணும்னு ஆசை, ஆனால் உங்கள் லைவை பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம் குணா பிரதர். உங்களுக்காக நான் லைவ் இங்கே பண்ணிகிட்ருக்கேன். நான் என்ன வேணாலும் இந்த ஊர் சுற்றி காமிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். டிப்ளமோ ஃபார்மசி கானாவில் ஸ்கோப் இருக்கானே. நம்ம கானாவில் டிப்ளமோ ஃபார்மசி வந்து மெடிக்கல் வைக்கிறது இங்கே ஸ்கோப் இல்லை. முடிஞ்சால் B Pharm B Pharm try B Pharm பண்ணுங்கள். பிஃபார்ம் முடிச்சுட்டு இல்லை நீங்கள் துபாய்க்கு போங்க, அங்கே வந்து து துபாயில் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனா பிஃபார்ம் முடிச்சுட்டு எம்ஃபார்ம் முடிங்க, இல்லை வந்து ஃபார்ம் டி படிங்க. முடிச்சுட்டு எக்ஸ்பீரியன்ஸோடு வாங்க, இங்கே நல்ல சம்பளத்தில் இருக்கும். நாங்கள் படுத்தாச்சு, அதான் கேட்டேன். இங்கே லெவன் ஃபிஃப்டீன் டைம். எஸ், கண்டிப்பாக. ராஜ் ஆர்டிஎஸ் தேவி சிஸ்டரா பிரதரான்னு தெரில. ஆமாம், ஓகே ஓகே சிஸ்டர், நீங்களா? வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே அஞ்சரை ஆயிடுச்சு. எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு? நல்லா போயிட்டுருக்கா? பிரகாஷ் ப்ரோ தானே? சூப்பர் ப்ரோ. கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். என்ன நீங்கள் கமெண்ட் ரீடு பண்ணுறீங்க, பட்டு எனக்கு கமெண்ட்டை ஏன் ஷோ ஆக மாட்டுதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அப்படியா? ஓகே சிஸ்டர், ஏன் தெரியலையே.
நீங்கள் வந்து மேபி உங்களுக்கு நெட்டு ஒழுங்காக இல்லாமல் இருக்கும், அதனால கூட இருக்கலாம். க மனைவி மகள் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு எல்லாரையுமே பிரிஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அது ஏன் மறுபடியும் கேட்டு ஞாபகப்படுத்துறீங்கன்னு தெரில. ஸோ குழந்தைங்களை விட்டு மனைவிகளை விட்டு வெளிநாட்டில் வந்து அந்த பிரிவு வந்து ஏற்றுக்க முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு நாளும் போகிறது ரொம்ப ரொம்ப கொடுமையாக தான் இருக்குது. வேறு வழி இல்லை, ஒரு ஃபினான்ஷியல் கஷ்டத்துக்காக வந்துட்டோம். ஸோ அது முடிகிற வரைக்கும் இங்கேருந்து தான் ஆகணும். அண்ணன் உங்களை இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லுங்கள், நான் மெசேஜ் பண்ணுறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருந் இருந்தீங்கன்னா எனக்கு வீடியோ கால் பண்ணி காட்டுங்க, இந்த ஊரெல்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக நான் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன் Guna bro. Raji R D S Devi official, நீங்கள் இருக்கிற இடம் அமெரிக்காவுன்னு கேட்டிருக்காங்க. இல்லை, நான் இருக்கிற இடம் வந்து ஆஃப்ரிக்கா, வெஸ்ட் ஆஃப்ரிக்கா, கானாவில் இருக்கேன். கண்டிப்பாக குணா ப்ரோ, நான் வந்து நீங்கள் என்னுடைய வீடியோஸ்க்கு ஏதாவது ஒரு வீடியோஸ் கமெண்ட் போடுங்க, நான் உங்களுக்கு அதில் வந்து என்னுடைய இன்ஸ்டா ஐடி கொடுக்குறேன். ஓகேங்களா? லேசி ஸ்ட்ரீமர் அண்ணா, நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், எனி ஆப்பர்ச்சுனிட்டி? ஐடியில் வந்து இங்கே வந்து இருக்கும். பட் இங்கே மோஸ்ட்டாக வந்து வாண்டட் எதுன்னு பார்த்தீங்கன்னா பி ஃபார்ம், ஃபார்மா இது வந்து ரொம்ப வாண்டடு. ஸோ அதுக்கப்புறம் ஆயில் கேஸு அந்த ஃபீல்டு, அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன், இதுதான் ஐடியில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு வராங்க. ஐடிக்கு வந்து நீங்கள் துபாய் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும் வாண்டடு. என்ன சாப்பிட்டீங்க? மதிய சாப்பாடு வந்து சா வெரைட்டி ரைஸ் நிறையா. என்னுடைய நான் ரூம் நண் ரூமில் இருக்கார்ல நண்பர், அவர் சமைச்சார், நிறைய வெரைட்டி ரைஸ் சாப்பிட்டேன். அருண் பாண்டி ஹாய் ப்ரோ, வணக்கம் அருண் அருண் பாண்டி ப்ரோ, ரொம்ப சந்தோஷம் லைவுக்கு வந்தது. லைக்கை போட்டுடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய நம்ம ஆப்பிரிக்கா சம்மந்தமாக நிறைய வீ வீடியோஸ் போட்டிருக்கோம், பாருங்கள், உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ரொம்ப நன்றி அண்ணா, நான் இப்போவே உங்களை கமெண்ட் போட்டு லைக் வந்து பார்க்குறேன். கண்டிப்பாக வாங்க குணா ப்ரோ, நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். முருகன் துணை ஹண்ட்ரட் கேவா ஃபார்ட்டி சிக்ஸ் சப்ஸ்கிரைபர் தான் இருக்குன்னு சொல்கிறீங்க. முருகன் துணையே உங்கள் சேனலும் சரி மற்ற சேனலும் சரி, இனிஷியலாக நீங்கள் வந்து யூடியூப்பில் சம்பாதிக்கணும்னு நினச்சி வந்தீங்கன்னா கஷ்டம், ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், அவமானங்கள் அசிங்கெல்லாம் படுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கான ஒரு திறமையை வளர்த்துக்கிட்டிங்கன்னா யூடியூப்பில் நல்ல அமௌண்ட் வரும். ஹண்ட்ரட் கேன்றது ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு இதில் ஒரு வருமானம் வர்றதுக்கு தான். ஸோ நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் வந்து யூடியூப் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக ரீட் பண்ணிங்க பார்க்கலாம். கொஞ்சம் தயவு செய்து சுற்றி காட்டுங்க, இதுலையாவது பார்த்துக்குறோம். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் ராஜ் ஆர்டிஎஸ் தேவி ப்ரோ, உங்களுக்கு நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். யூஎஸ்ஏ கனடாவில் செம ஸ்கோப், ஏதாவது ஃப்ரெண்டு வேலை செய்கிறாங்களா? யூஎஸ்ஏல இப்போ போக முடியாது, கனடாவில் வந்து ஐஎல்டிஎஸ் எக்ஸாம் முடியணும், அது முடித்தாதான் நீங்கள் கனடாவுக்கு போக முடியும். யூஎஸில் வந்து இப்போதைக்கு உங்களால் வந்து போகணும் அப்படின்னா இந்த கொஞ்சம் பிரச்சனை போயிட்டுருக்குல்ல, அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் போகிற மாதிரி இருக்கும்.
Hi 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 Uma sister வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம வந்து வெஸ்ட் ஆஃப்ரிக்கா கானாவில் இருக்கோம். ஸோ இங்கே மணி பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணி ஆகுது. நம்ம இந்த ஊரை பற்றி நம்ம நிறைய பார்த்துட்ருக்கோம். ஸோ நண்பர் ஒருத்தர் சுற்றி காமிக்க சொன்னார். அவருக்காக வந்து நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது வந்து என்னுடைய பேக் சைட். இங்கே ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஊர் மக்கள்கள் அவங்க எல்லாத்தையுமே ஒரு நிமிஷம் நண்பர் ஒருத்தர் சுற்றி காமிக்க சொன்னதுனால நான் காமிக்கிறேன் இருங்க. ஸோ இப்போ வந்து நம்ம நம்ம வீட்டில் இருக்கோம் இங்கே. கவின் ப்ரோ. ஸோ வீட்டில் வந்து மொட்டை மாடியில் இருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக ஓடு போட்ட வீடு தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து ஏன் ஓடு போட்ட வீடுனா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னது தான், டெம்பரேச்சர் ஜோன். இது டெம்பரேச்சர் ஜோன்னா உங்களுக்கு வந்து வெப்பநிலை அதிகமாக இருக்கிற இந்த பகுதியில் வந்து உங்களுக்கு ஹீட்டை குறைக்கிறது. பெட்ரோல் பங்க்கில் பார்த்துருப்பீங்களா? நம்ம ஊர் பெட்ரோல் பங்க்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு ஷீட்டு போட்டிருப்பாங்க, ரெண்டுத்துக்கு நடுவில் ஃபோம் மாதிரி இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும். Arun Pandi bro, Arun Pandi bro உங்கள் வீடியோஸ் நிறைய பார்த்துருக்கேன், நல்லா இருக்குது, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதிலும் நட்புக்காக சாங் செம்ம. அருண் பாண்டி ப்ரோ, நம்ம அந்த அளவுக்குலாம் பெருசாக ஒன்றும் இல்லை. லேசி ஸ்ட்ரீமர் ஹ சேட் ஹாய் சொல்கிறீங்க, வணக்கம். ஹாய் ஹாய் வணக்கம். இல்லை குருஜி அண்ணன், இல்லை குருஜி ஜஸ்ட் ரிலாக்ஸுக்கு தான் சேனல், சம்பாதிக்க எண்ணம் இல்லை. Okay super. Uma sister சூப்பர்னு சொல்கிறீங்க. இன்னும் சுற்றி காமிக்கல, நீங்கள் தானே சுற்றி காமிக்க சொன்னீங்க. சாரி, இவங்க ராஜ் ஆர்டிஎஸ் சுற்றி காமிக்க சொன்னாங்க. குணா அண்ணன் கமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ எல்லாம் காட்டுங்க, அப்படியே நான் பார்க்குறேன். கண்டிப்பாக கண்டிப்பாங்க. யூடியூப் நல்லா நல்லதா கெட்டதா? நாங்கள் சேனல் வச்சுருக்கோம், நாலாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் இருக்குது, தொடர்ந்து பண்ணலாமா வேணாமா? ஆக்சுவலாக வந்து நீங்கள் வந்து தாராளமாக யூடியூப் வந்து நல்லது தாங்க. நல்ல விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்தினா அது நல்லது தான். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்கீங்க. லெஸி ஸ்ட்ரீமர், நான் வந்து ஃபார்மா கம்பெனியில் சூப்பர்வைசராக இருக்கேன். ஸோ யூடியூப் நல்லது தான். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம எந்த விதத்தில் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்றது தான் இருக்குது. சில பேர் அது நல்லதுக்காக பயன்படுத்துவாங்க, சில பேர் கெட்டதுக்காக பயன்படுத்துவாங்க. ஸோ நான் சொன்னேன்ல, டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஊர் பெட்ரோல் பங்க்கில் போடுற மாதிரி தான் நடு ஒரு பஞ்சு மாதிரி இருக்கும், அது வெப்பநிலையை குறைச்சி கொடுக்கும். இங்கே முப்பது டிகிரிக்கு மேலே இருக்கும். அதனால இந்த ஸோ மற்றபடி ஆஃப்ரிக்கா ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். என்ன பண்ணணும் ப்ரோ? நாலாயிரம் வாட்ச் அவர் வர என்ன பண்ணணும்? ஷார்ட்ஸாக சொல்ல முடியுமா? என் என்ன லைவ் போட்டாலும் வாட்ச் அவர் கொஞ்சம் தான் இன்க்ரீஸ் ஆகுது. ராதிகா சிஸ்டர், ஆக்சுவலாக நான் உங்களுக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். நம்ம யூடியூப்பில் பொறுத்த வரைக்கும் ஷார்ட்ஸ் போட்டாலுமே, வீடியோஸ் போட்டாலுமே, லைவ் போட்டாலுமே இனிஷியலாக வந்து ஒரு பத்து பதினஞ்சு வீடியோஸ், லைவ்ஸு, ஷார்ட்ஸ்லாம் போகாது. அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து போகும். என்ன ரீசன்னா யூடியூப் வந்து நமக்கு நம்மளை வந்து அவங்க ஒழுங்காக ஒர்க் பண்ணுறாங்களா, கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுறாங்களான்னு வாட்ச் பண்ணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல வியூஸ் இருக்கும். அதனால் கண்டினியூஸாக போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வியூஸ் இருக்கும். துபாய்க்கு துபாய்க்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆக ஐடியா இருக்காண்ணா உங்களுக்கு? எனக்கு இருக்குதான், ஆனால் வேலை கிடைக்கணும்ல கவின் ப்ரோ. வேலை கிடைச்சுன்னா வந்துடுவேன். துபாய் பக்கம் தான், இருந்தால் சொல்லுங்கள். ஃபார்மா தான், ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக வர்றதுக்கு ரெடி. இருந்து குணா சென்னையில், சாரி சென்னையில் கூட இந்த மாதிரி வீடு எல்லாம் நான் பார்க்கல. அப்படி எல் எனக்கு எல்லாம் பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். ஆமாங்க, இங்கே லாஸ்ட்டாக அது பாருங்க, ஃபயர் ஆயிடுச்சு அந்த வீடு. ஏன் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா, ஹர்மத்தான் டைம், அந்த டிசம்பர் ஜனவரிலாம் ரொம்ப டெம்பரேச்சர் அதிகமாக இருந்தது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபயர், அந்த வீடு ஃபுல்லாக பற்றி எரிஞ்சிச்சு. நல்ல வேளை யாரும் இல்லை, உயிர் சேதம் எதுவும் இல்லை, தப்பிச்சாச்சு. புல்லட் வினோத் ஹாய் ப்ரோ, அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நம்ம ஆர்மி அண்ணா வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். லாங் டைம் ஆச்சு. ஆமாம், கொஞ்சம் வேலைண்ணா, கோச்சிக்காதீங்கண்ணா. முருகன் துணை நாலாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபரா, வயிறு பத்தி எரியுது. முருகன் துணைன்னு பேர் வச்சுட்டு வயிறு பத்தி எரியுதுன்னு சொல்றீங்களே, நாலாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் எடுக்கிறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஏன் நான் வயிறு பத்தி எரியுதுன்றீங்க? சுத்தி காட்டியதுக்கு நன்றி. எஸ் ராஜ் ப்ரோ, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து யூடியூப்பை கன்டினியூஸாக பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா? உமா சிஸ்டர் கேட்டிருக்காங்க, சாப்பிட்டீங்களா ப்ரோ? சிஸ்டர் நான் சாப்பிட்டேன், ரொம்ப சந்தோஷம். ஒரு உறவாக நீங்கள் வந்து என்ன சாப்பிட்டீங்களான்னு கேட்டதுக்கு. ஸோ ஆக்சுவலாக வந்து யூடியூப் வந்து நல்லது தான். நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, யூடியூப் நல்லதா கெட்டதான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக யூடியூப் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம அதை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா நல்லது. மற்ற கம்யூனிட்டியை வந்து கஷ்டப்படுத்தாமல், குழந்தைங்கள பெரியவங்களை வந்து கஷ்டப்படுத்தாமல் யூடியூப்பை வந்து நல்ல முறையில் நம்ம வந்து எடுத்துகிட்டு போனோம்னா ரொம்ப நல்லது. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணீங்கன்னு கேட்டீங்க. நான் வந்து ஃபார்மா செக்டாரில் இருக்கேன், லெஸி ஸ்டீமர். கானாவில் ஏதாவது கசப்பா கசப்பான நினைவுகள் கண்டிப்பாக இருக்குங்க. கானா பொறுத்த வரைக்கும் எந்த ஊருன்னு கேட்டிருக்காங்க விக்னேஸ்வரன் விக்கி. இது வந்து கானாங்க, வெஸ்ட் ஆஃப்ரிக்கா கானாவில். என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷல் எதுவும் இல்லை ப்ரோ, சும்மா சுற்றி காமிக்கிறேன். நீங்கள் யூடியூப் சம்மந்தமாக கேட்கலாம், கானா சம்மந்தமாக கேட்கலாம். கௌதம் டர் வணக்கம் கௌதம் ப்ரோ, ரொம்ப சந்தோஷம் நீங்கள் லைவுக்கு வந்ததில். ஆக்சுவலாக நான் கானாவுக்கு வரும்போது என்ன எனக்கு என்ன பிரச்சனை, பெல் சிஸ்டர் வணக்கம். ஒரு சிலவங்க வார்த்தை பேசும்போது கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக ராஜ் தேவி சிஸ்டர், ஆக்சுவலாக என்னென்னா யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்கள் நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட் அடிக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல. பட் என்ன பண்ணுறது, நம்ம வந்து ஒரு முடிவை எடுத்துட்டோம், பின்வாங்கக்கூடாது. ஸோ அதனால் நீங்கள் அதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. கஷ்டப்படுறவங்க கண்டிப்பாக வந்து யூடியூப்பில் வந்து ஒரு நல்ல ஸ்கோப் இருக்குது, நீங்கள் தாராளமாக வந்து பண்ணிங்கன்னா நல்லது இருக்கும். மாதேஷ் கௌதம் ப்ரோ வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம் நம்ம சேனலுக்கு வந்ததுக்கு. மாதேஷ் மாதேஷ் ஹாய் ஹாய் என்னன்னு சொல்லியிருக்கீங்க. வணக்கம் மாதேஷ், எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம் லைவுக்கு வந்ததுக்கு. ஸோ நான் ஆப்பிரிக்கா சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வெஸ்ட் ஆஃப்ரிக்காவில் இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சரை மணி ஆறு ஆயிடுச்சு. இப்போது நான் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், ரொம்ப சந்தோஷம். நம்ம சேனலுக்கு கூட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம போட்டுட்ருக்கோம். எப்படி நம்ம வந்து ஓ சாரி. ஆக்சுவலாக நம்ம வந்து யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் எப்படி ஃபோர் தௌசண்ட் வாட்ச் அவர் ஈஸியாக அடிக்கிறது அப்படின்னு நிறைய நான் வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். வணக்கம் கௌதம் ப்ரோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். ஸோ நான் ஆஃப்ரிக்காவில் சில விஷயங்கள் நான் உங்களுக்கு காமிக்க பாருங்கள். இந்த வீடுகள்லாம் இப்படி தான் இருக்கும். ஸோ அது ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு பியூட்டி பார்லர், இந்த ஊரோட பியூட்டி பார்லர். நம்ம வீக்கெண்டுக்கு சனி ஞாயிறு வெள்ளிக்கிழமை இந்த மூணு நாள் இங்கே லீவுங்க. வெள்ளிக்கிழமை சனி ஞாயிறு. வெள்ளிக்கிழமை பாதி டேஸில் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. மூணு நாள் வீக்கெண்ட் பார்ட்டின்னு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க இந்த ஊரா இந்த ஊர்க்காரங்க. நாளைக்கு வேணும்னு சொல்லி யாரும் சேர்த்து வைக்க மாட்டாங்க. அருண் பாண்டி ப்ரோ, ஆஃப்ரிக்கன் மக்கள் எப்படி இருப்பாங்க, கேரக்டரை பற்றி சொல்லுங்கள். யூரோப்பியன் கல்ச்சருங்க இங்கே. யூரோப்பியன் கல்ச்சர்னால் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி கல்யாணம் கம்பல்சரி கல்யாணம் கிடையாது. ஸோ அது இல்லாமல் வந்து வீக்கெண்ட் பார்ட்டி போயிடுவாங்க. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் சனி ஞாயிறு வீக்கெண்ட் பார்ட்டின்னு போயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து கம்பல்ஷன் கிடையாது அவங்களுக்கு. அவங்க வந்து அவங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி வாழ்வாங்க. ஆனால் கம்பல்சரி ஜென்ஸ் லேடிஸ் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. குழந்தைங்கள் இருந்தால் அந்த கொஞ்ச நாள் மட்டும் குழந்தைய பார்த்துக்கிட்டு அவங்கள முதுகில் கட்டிக்கிட்டு வேலைக்கு போவாங்க. அது நிறைய நான் வீடியோஸ் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். வணக்கம் தலைவரே, வேற எதுவும் தெரி தெரியலை. கௌதம் ப்ரோ வணக்கம். நீங்கள் லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே ஆஃப்ரிக்காவில் வந்து இதோ இப்போ ஒரு லேடி போகிறாங்க. ஸோ பாருங்கள், அவங்க வந்து என்னென்னா அவங்களுடைய உடை எல்லாமே வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இங்கே ஏன்னா வந்து வெப்பநிலை ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இங்கே வெப்பநிலை அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுடைய வெப்பநிலையை குறைக்கிறதுக்காக ஆடைகள் வந்து மெலுசாயிடுச்சு, அவ்வளோதான். மற்றபடி நல்ல ரொம்ப நல்ல டைப், எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்க. இங்கே வந்து டெம்பரேச்சரும் பார்த்தீங்கன்னா முப்பது டிகிரிக்கு மேலே இருக்கும். மூணு மாதம் மழை டைம், இது மழை சீசன் தான். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் மேகத்தோடு இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வெப்பநிலை தான் ரொம்ப அதிகம். மூணு மாதம் ஹர்மத்தான்னு சொல்லுவாங்க. ஹர்மத்தான்னா சகாரா பாலைவனத்துலேருந்து புழுதி புயல் வரும். புழுதி புயல் வந்து ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஒரு கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு கண்ட்ரியில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நா ஐம்பத்தி நாலு கண்ட்ரி நாற்பது கண்ட்ரியில் அந்த சகாரா பாலைவனம் சுற்றி இருக்கிற கண்ட்ரிலாம் வந்து ஒரு அடி அடிச்சுட்டு போயிடும் மூணு மாதம். அந்த டைமில் தான் நான் ஊருக்கு வந்தேன். மூக்கில் ரத்தம் வர்றது, லங்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, இதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஸோ அந்த டைமில் நான் ஊருக்கு வந்ததுனால எனக்கும் ஒரு பதினஞ்சு நாள் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஸோ இப்போ செட் ஆகிடுச்சு. அது இல்லாமல் நம்ம இங்கே வந்து டிஷ் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மோஸ்ட்டாக கேபிள் இல்லை இங்கே. இன்னும் நம்ம ஊரில் இந்தியாவில் வந்து கேபிள் இருக்கும். இங்கே மோஸ்ட்டாக வந்து டிஷ்ஷு தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஓடு போட்ட வீடு தான் இருக்கும். எல்லார் வீட்லேயுமே டிஷ் இருக்கும். கேபிள் நம்ம இங்கே அதிகமாக பார்க்க முடியல. அதே மாதிரி நம்ம ஊரில் வந்து ஃபோர் ஜி இருக்குது பார்த்தீங்களா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஃபோர் ஜி, இப்போ ஃபைவ் ஜி இருக்கும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுங்களேன். இப்போ இங்கே வந்து ஹாய் ஹாய் சிஸ்டர் வணக்கம்.
இங்கே இப்போ தான் ஃபோர் ஜியே வந்திருக்கு. ஃபோர் ஜி டவர் பிரச்சனை, வீட்டில் பேச முடியாது, ஏகப்பட்ட டவர் பிரச்சனை இருக்கும், வெப்பநிலை அதிகமாக இருக்கும். சாப்பாடு வந்து நம்ம ஊர் சாப்பாடு வந்து இங்கே கிடைக்காது, இந்த ஊர் சாப்பாடு தான். இந்த ஊர் சாப்பாடு என்னென்னு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். பாங்குன்னுவாங்க, ஃபுஃபுன்னுவாங்க. ரெண்டு லைவ். ஆமாம் சிஸ்டர், அந்த ஃபோன் சார்ஜ் இல்லாமல் கட் ஆகிடுச்சு, சாரி, அந்த அந்த ஃபோனில். ஸோ அதனால் இது கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. பாங்கு ஃபுஃபு அப்படின்னா என்னென்னா நம்ம இந்த மாவு சம்மந்தமான உணவுகளை அதிகமாக எடுத்துப்பாங்க. ஸோ இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள், இந்த ஊர் ஆளுங்க வந்து மோஸ்ட்டாக நூறு வயசுக்கு மேலே நிறைய பேர் ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஸோ அந்த தாத்தா ஒருத்தர் வர்றாரு பாருங்க. ஸோ அவர் வந்து இப்போ ஏற்று வீட்டுக்காரர் தான், அவர்கிட்ட நான் பேசினேன் லாஸ்ட் வீக்கு. அவருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் நம்ப மாட்டீங்க, தொண்ணூற்றி ஆறு வயசு ஆகுது, நல்லா நடந்து போயிட்டுருக்காரு. ஸோ இங்கே வந்து ஃபுட்டு ஃபுட்டு அந்த மாதிரி ஃபுட்டு வந்து மாவு ஐட்டங்கள் நிறைய எடுத்துப்பாங்க. அங்கே பாருங்கள், தெரு தெருமுக்கில் இருக்காங்க பாருங்க. ஆடைகள் வந்து இங்கே கம்மி. ஸோ அதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டேன், டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டேன். அந்த தாத்தாவுக்கு இங்கே தொண்ணூற்றி ஆறு வயசு இருக்குது. எங்கள் கம்பெனியில் எண்பத்தி ஆறு வயசில் ஒருத்தர் வேலை பார்க்குறாரு. அங்கே பாருங்கள், அது வந்து பியூட்டி பார்லர், தெரியுதான்னு தெரில, சாரி, உங்களுக்கு நான் வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஸோ பியூட்டி பார்லர் இது. வீக்கெண்டு பார்ட்டிக்காக ஜாலியாக போயிட்டு அவங்க இது நிறைய செலவு பண்ணுவாங்க. நெய் பாலிஷ் போடுறதுக்கு, அவங்க தலையை பின்னுறதுக்கே வந்து இந்த ஊர் பொண்ணுங்க வந்து நிறைய காசு செலவு பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு வந்து வீக்கெண்டு பார்ட்டியை ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. மோஸ்ட்டாக இருக்கப்பட்ட வீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏசி இல்லாமல் இங்கே இருக்காது. ஏன்னா டெம்பரேச்சர் ரொம்ப அதிகன்றதுனால ஏசி இல்லாமல் இங்கே இருக்க முடியாது. தண்ணி பிரச்சனை இருக்கும். தண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக தண்ணி பிரச்சனை இருக்கும். குழந்தைங்க குழந்தைங்க விளையாடு. Hello, hi hi, how are you? Yeah. So இவங்க வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. மாண்டேஷன் இதுக்கு வாங்கிட்டீங்களா? இல்லை சிஸ்டர், இதுக்கு ஆல்மோஸ்ட் ஒன் மந்தில் மாண்டேஷன் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ நான் குழந்தைங்களை காமிச்சேன் பார்த்தீங்களா, அவங்களுடைய ஹேர் ஸ்டைல் வந்து இந்த ஊரில் ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். இந்த ஊர் மக்களுடைய ஹேர் ஸ்டைல் அப்படி தான் இருக்கும். வேற என்ன இங்கே ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா கசப்பான அனுபவம் சில பேர் கேட்டுருந்தீங்களா. கசப்பான அனுபவம் என்னென்னா, சாப்பாடு ஒரு நாலு நாள் இங்கே வீக்கெண்டு பார்ட்டி நான் ஊருக்கு போயிட்டேன். ஸோ ஊருக்கு போயிட்டு இந்த ஊர் மக்களுடைய சாப்பாடு நான் வந்து சாப்பிட்டேன். ஸோ அதுதான் வந்து எனக்கு இருக்கிறதுலே கசப்பான அனுபவம். ஏன்னா இந்த ஊர் மக்களுடைய சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கிழங்கு வகைகள் தான். கிழங்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மாவு இருக்குது பார்த்தீங்களா, மரவள்ளி மாவு. ஸோ இங்கே வந்து மரவள்ளி மாவுலேயே வந்து பிளான்டைன்னு ஒன்று சொல்கிறாங்க. பிளான்டைன்னா ரொம்ப பெருசாக இருந்தது. ஸோ அந்த பிளான்டைனை வந்து நாங்கள் இங்கே சாப்பிட்டோம், பிளான்டைன் சாப்பிட்டோம். அது என்னென்னா மரளி மாவை வந்து வேச்சு அதுக்கப்புறம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வந்து நல்லா இருந்தது. அது கூட முட்டை பொடி மாசு மாதிரி வச்சு கொடுத்துருந்தாங்க. அது நான் சாப்பிட்டேன், ரொம்ப சூப்பர்பாக இருந்தது. ஆனால் அதில் எனக்கு பிடிக்காது என்னென்னா ஜோலா ஃப்ரைஸ்னு ஒன்று ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நிறைய மசாலா போட்டு கொடுத்துட்டாங்க.
மொபைல் இல்லாமல் ஃபேஸ் ஃபேக் லைவ் போட முடியல. ஓ சாரி சிஸ்டர், கண்டிப்பாக ஏதாவது அரேஞ்ச் பண்ணுங்கள், பார்க்கலாம், நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். ஸோ மரவள்ளி மாவு வந்து இங்கே கொடுத்தாங்க, அது சாப்பிட்டோம். பாங்கு ஃபுஃபு அப்படின்னு வந்து ஒரு சாப்பாடு கொடுத்தாங்க, இந்த ஊர் சாப்பாடு. அதையும் நான் சாப்பிட்டேன். நான் உங்களுக்கு வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். வீடியோஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. பேசாமல் வந்து நம்ம இந்த ஊருக்காரங்களாவே ஆயிடலாமான்னு தோணுச்சு. ஏன்னா சாப்பாடு வந்து அவ்வளோ ஹெல்த்தியான சாப்பாடு, கிழங்கு வகைகள் நிறைய எடுத்துக்கிறாங்க. மோஸ்ட்டாக நான்வெஜ் இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க. மூணு வேளையும் இவங்களுக்கு வந்து இந்த நம்ம ஊரில் இருக்க மாதிரி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமெலாம் கிடையாது. நான்வெஜ் இல்லாமல் இவங்களால இருக்கவே முடியாது. அதிகமாக மட்டன், சிக்கன், பீஃப் எடுத்துப்பாங்க. ஃபிஷ் அதிகமாக எடுத்துக்கிறாங்க. ஸோ நான்வெஜ் இல்லாமல் இவங்களால வாழவே முடியாது. மூணு வேளையும் சா நான்வெஜ் தான். நல்லா வெளுத்து வாங்குவாங்க. நம்ம ஊர் ஆளுங்க நாலு பேர் சாப்பிட்ற சாப்பாடை இவங்க ஒரே ஆள் சாப்பிடுவாங்க, ஒரே வேளை சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. வெயிட்டும் அதே மாதிரி வாட்ட சட்டமாக இருப்பாங்க ஆளுங்க. ஸோ இப்போ நான் ஒருத்தவங்களை காமிக்கிறேன் பாருங்கள், அவங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து சின்ன குழந்தை. இது இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு, அதாவது என்ன நூறு கிலோ அசால்ட்டாக தூக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து என் கம்பெனியில் இருக்காங்க. நாங்கள் மிஷின் தூக்குறதுக்கு நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எட்டு பேர் ட்ராலிலாம் யூஸ் பண்ணுவோம். அந்த மிஷினை இங்கே நாலே பேர் தூக்கிட்டாங்க. ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப ஹெவியாக இருப்பாங்க. லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருமே வேலைக்கு வருவாங்க, வேலை செய்வாங்க. அப்புறம் வந்து வேலைக்கு கண்டிப்பாக பெண்களும் வேலைக்கு போவாங்க. வீக்கெண்டு பார்ட்டி ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. குழந்தைங்க பெண்கள் வந்து குழந்தைங்கள பார்த்துப்பாங்க. ஆண்கள் வேலைக்கு போவாங்க. குழந்தைங்களை பராமரிக்கிற அந்த கொஞ்ச நாள் மட்டும் என்ன பண்ணுவாங்க, பெண்கள் வந்து வீட்டில் இருப்பாங்க. மற்ற எல்லா நாளுமே வேலைக்கு போயிடுவாங்க. குழந்தைங்கள முதுகில் சுமந்துட்டு வந்து வேலை பார்ப்பாங்க. நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நம்ம சேனலில் பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு சூப்பர்பாக அந்த கல்ச்சர் இருக்குது. என்ன இந்த ஊரில் வெப்பநிலை கொஞ்சம் அதிகம். அதை மட்டும் நம்ம கொஞ்சம் ஆவரேஜாக நம்ம அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டோன்னு வச்சுங்களேன், அட்டகாசமாக இருக்கும். நம்ம உடம்பு ஏற்றுக்குச்சுன்னா. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏசி நமக்கு இருக்குது, ஏசி இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. வேலைக்கு போகிற இடத்துலையும் ஏசி, ஏன்னா ஃபார்மா ஃபீல்டு இல்லை, ஏசி இருக்கிறதுனால நமக்கு பிரச்சனை இல்லை. மற்றபடி இந்த ஆயில் கேஸு மற்ற ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை நம்ம கொஞ்சம் பழகிட்டோம், அது நமக்கு வெயில் பிரச்சனை இல்லை அப்படின்னா அசால்ட்டாக நீங்கள் வந்து ரன் பண்ணலாம். அந்த கண்ட்ரியில் சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்கும். நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு ஃபேமிலி ரன் பண்ணிடலாம் ஒரு மாதத்துக்கு நம்ம ஊர் காசுக்கு. கானா சிடி பார்த்தீங்கன்னா இப்போது இங்கேருந்து நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா நம்ம ஊருக்கு என்ன ரேட் இருக்குன்னா இப்போ எட்டு ரூபா ஐம்பது காசு. அதாவது இந்த ஊர் காசு ஒரு ரூபா நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா நம்ம ஊருக்கு எட்டு ரூபா ஐம்பது காசு இருக்கும். கல்வி அறிவு எந்த அளவுக்கு இருக்கும்? கல்வி அறிவு நம்ம இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது கம்மி தான் ப்ரோ. இங்கே இங்கே வந்து ஸ்கூல்ஸ் எஜுகேஷன் அந்த அளவுக்கு இல்லை. அதனால தான் நம்ம இங்கே வந்து ஒர்க் பண்ணுறோம். சீனியர் லெவலில் ஹெட் லெவலில் நிறைய பேர் இங்கே இருக்கிறதுக்கு காரணம்னா நம்ம இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது இந்த கண்ட்ரி ஒரு பத்து வருஷம் பின்தங்கி இருக்குன்னு சொல்லலாம். நெட்ஒர்க்லேயும் சரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேயும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பத்து வருஷம் பின்தங்கி இருக்குது. இங்கே வந்து நம்ம எஜுகேஷனுக்காக இங்கே வந்து வரோம் அப்படின்னா இந்த கண்ட்ரியை செலக்ட் பண்ண மாட்டாங்கங்க. அதை தவிர்த்து யூஎஸ் யூஎஸ்ஏ, கனடா அதெல்லாம் நிறைய பேர் போகிறதுக்கு காரணம் தான். ஆனால் இங்கே ரொம்ப சீப். எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் இங்கேயும் டாலரில் தான் வாங்குறாங்க. இப்போ நம்ம வந்து அஞ்சு லட்ச ரூபா ஆகும் ஒரு ஒரு குழந்தைய வந்து அஞ்சு அஞ்சாவதுலேருந்து பத்தாவது அஞ்சாவதுலேருந்து பத்தாவது ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னா அந்த வருஷம் ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா ஆகும் நம்ம ஊர் காசுக்கு. ஸோ இங்கே அந்த மாதிரி ஸ்கூலும் இருக்குது. இந்த ஊர் ஸ்கூலில் வந்து கம்மியாகவும் இருக்குது. நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். பட் எஜுகேஷன் வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும். சில சில பிராண்டட், ரொம்ப ஹை பிராண்டட் இருக்குது, அதெல்லாம் விலை அதிகம். அந்த ஸ்கூலு காலேஜில் போய் சேர்த்திங்க அப்படின்னா வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காசு அதிகங்க. அதுக்கு நம்ம ஊர்லேயே நம்ம படிக்க வச்சிடலாம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இங்கே டூரிசமாக வரலாம். வேலை எதாவது கிடச்சிதுன்னா, ஹை போஸ்டிங்கில் வேலை எதாவது கிடச்சுன்னா நீங்கள் வரலாம். வந்து நீங்கள் ஜாலியாக நீங்கள் வந்து இருக்கலாம். யூனிவர்சிட்டிலாம் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குங்க. யூனிவர்சிட்டிலாம் இருக்குது. எல்லா துறைக்குமான யூனிவர்சிட்டியுமே இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு இருக்காங்க. பட் என்ன, நம்ம வந்து நிறைய கொஞ்சம் நல்ல பிராண்டடான யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். வெப்பநிலையை கொஞ்சம் தாங்குற மாதிரி இருக்குது. டூரிசம் வர்ற மாதிரி இருந்தால் அந்த கண்ட்ரி கொஞ்சம் பெஸ்ட்டுங்க. நீங்கள் வந்து டூரிசம் வரீங்க, டூருக்கு வர போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த கண்ட்ரிக்கு வந்து தாராளமாக நீங்கள் டூர் வரலாம். நிறைய இடங்கள் சுற்றி பார்க்குற இடங்கள் இருக்குது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, குழந்தைய வந்து முதுகில் சுற்றிட்டு சு சுமந்துட்டு போவாங்க. நாங்கள் பாருங்கள், தெரியுதுங்களா? குழந்தைய என்ன பண்ணுவாங்க, முதுகில் கட்டிக்கிட்டு அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. வேலைக்கு போயிட்டு வருவாங்க. அதுக்கான ஃபீடிங் கொடுப்பாங்க. ஒரு லேடி போனாங்க பாருங்கள், போயிட்டாங்க. ஸோ இதான் இங்கே மோஸ்ட்டாக வந்து ட்ரெஸ்ஸு வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. காரணம் வந்து வெப்பநிலை தான். மற்றபடி இந்த ஊர் ரொம்ப சூப்பர்பான ஒரு சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆஃப்ரிக்கா வந்தால் கொன்னுடுவாங்க, ஆஃப்ரிக்காவில் வந்தீங்கன்னா உங்களை கடத்திடுவாங்க, சுட்டுடுவாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் அதெல்லாம் வந்து நம்பாதீங்க. அருண் பாண்டி ப்ரோ, தகவலுக்கு நன்றி சகோதரே அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள்லாம் என்னுடைய உறவுகள். நீங்கள் உரிமையாக நீங்கள் கேட்கலாம். இந்த ஊருக்கு வேலைக்கு வர்றதா இருந்தால் வரலாம். அதுவும் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் வரலாம். மற்றபடி அதுக்கு கம்மியாக இருக்கிறது நீங்கள் இந்தியாவிலே இருக்கலாம். அட்லீஸ்ட் ஒன்னே கால் லட்சமாவது இருந்தால் கொடுத்தாங்கன்னா வரலாம். அதுக்கு கம்மியாக வர்றது வேஸ்ட். நம்ம ஊர்லேயே இருக்கலாம். ஏன்னா நம்ம குழந்தை குட்டியெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு மேலே இருந்தால் தான். ரீசார்ஜ் எல்லாம் எவ்வளோ அண்ணன்? அண்ணன்லாம் சொல்லாதீங்க, நீங்கள் வேறு பேர் சொல்லியே கூப்பிடுங்க. என்னுடைய பேர் குரு. ரீசார்ஜ் பொறுத்த வரைக்கும் ஃபோர் ஜி தான் இங்கே maximum highest network four G. Four ஜியில் நம்ம ஊர் காசுக்கு நம்ம வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணோம், நம்ம பேசணும் அப்படின்னா அதுக்கு தனியாக ரீசார்ஜ் பண்ணணும், நெட்டுக்கு தனியாக ரீசார்ஜ் பண்ணணும். அதெல்லாம் நம்ம பண்ணுறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் இப்பயும் பேசணும் அப்படின்னா அதுக்கு தனியாக ரீசார்ஜ், நெட்டுக்குன்னா தனியாக ரீசார்ஜ். இப்போ நான் இருபது ரூபா இந்த ஊர் காசுக்கு ரீசார்ஜ் பண்ணிட்டேன்னு வச்சுங்களேன், அந்த இருபது ரூபாயை வந்து அவங்க நம்ம பேசுறதுக்கு ஒரு செகண்டுக்கு ஒரு ஒரு பைசா போகும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இப்போ ஒரு செகண்டுக்கு ஒரு பைசான்னு போகும். இதே நீங்கள் இன்டர்நேஷ்னல் கால் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து பத்து பத்து செக பத்து அதான் பத்து பைசா ஒரு செகண்டுன்னு போகும். ஸோ இது வந்து காசு அதிகம் தான். நம்ம ஊரில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருந்ததோ அதே தான். நெட்டுக்கு தனியாக ரீசார்ஜ் பண்ணணும், காலுக்கு தனியாக ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ அது அது இல்லாமல் ஃபோர் ஜி தான். எங்கே போனாலும் உங்களுக்கு வந்து த்ரீ ஜி ஃபோர் ஜி தான். ஃபைவ் ஜி கிடைக்கவே கிடைக்காது. ஃபைவ் ஜியே இல்லை. நாங்கள் இப்போ நான் பேசிகிட்டு இருக்க லைவ் கூட பார்த்தீங்கன்னா ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா வந்து நமக்கு நம்ம பேச முடியாது, நெட்டு கிடைக்காது. ஸோ நீங்கள் ரீசார்ஜுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு நெட்டு கால் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் செலவு பண்ணாதான் நம்ம ஊர் காசுக்கு சொல்கிறேன். நெட்டு கால் நிறைய பேசுகிறதுக்கு ஓரளவுக்கு ஆவரேஜாக நீங்கள் யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அதுக்கு கம்மியானா நம்ம பார்த்து பார்த்து பேசிக்கலாம். இப்போ நெட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஜிபி நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஒன் ஜிபி வந்து இங்கே இருபது ரூபா வாங்குறாங்க. இருபது ரூபானா நம்ம ஊருக்கு இருபது இன்ட்டு எட்டு எண்ணூறுரூவா. எண்ணூறுரூவா இன்னைய ரேட்டுக்கு எண்ணூறுரூவாய்க்கு வாங்குறாங்க. ஸோ இவ்வளோ தான் ப்ரோ ஆஃப்ரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ எல்லாத்துலேயுமே விலைவாசி கொஞ்சம் கூட. தரம் வந்து நம்ம பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற தரம் தான் எல்லாத்துலேயுமே. அப்புறம் கோல்டு பற்றி ஒருத்தவங்க சொல்லியிருந்தீங்க, கோல்டு வந்து நம்ம எடுத்துகிட்டு வரலாமான்னு கேட்டிருந்தீங்க. கோல்டு வந்து நம்ம ஊருக்கு இங்கே வந்து டுவெண்ட்டி எயிட் கேரட் தான். டுவெண்ட்டி எயிட் கேரட்டு தான் இங்கே வந்து கோல்டு இருக்குது. அந்த twenty eight K sorry twenty eight பாருங்கள், eighteen carat, sorry sorry eighteen carat தான் இங்கே வந்து கோல்டு இருக்குது. அந்த எயிட்டீன் கேரட்டை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்தியாவில் வந்து அந்த அளவுக்கு வேலிடு கிடையாது. அப்புறம் இந்த ஊர் சீல் இருந்தால் வாங்குறதுக்கு யோசிப்பானுங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஊர் காசுக்கே நீங்கள் வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இங்கேயும் அங்கேயும் ஆறாயிரம் ரூபாய் தான் வித்தியாசம். நீங்கள் அதுக்கு அங்கேயே வாங்கிடலாம்.